தமிழர்களின் சிற்பக்கலைக்கு இன்றளவும் எடுத்துக்காட்டாய் ஒளி வீசி திகழ்வது 7ஆம் நூற்றாண்டு தொடக்கத்தில் பல்லவ அரசர்களால் கட்டப்பெற்ற கடற்கரை கோயில்கள் அடங்கிய மாமல்லபுரம் ஆகும். மகேந்திரவர்ம பல்லவரின் ஆட்சி காலத்தில் மாமல்லபுர சிற்பப் பணிகள் ஆரம்பிக்கப்பட்டாலும் அவரது மகன் மாமல்லன் எனப்படும் நரசிம்மவர்ம பல்லவர் அவரது பேரன்கள் காலம் வரை நீண்டது. ஒரே பாறையில் வரிசையாக செய்யப்பட்ட கோயில்களை ரத கோயில்கள் என்று அழைக்கின்றனர். 5 ரத கோயில்கள் இங்கு உள்ளதால் இவ்விடத்தை பஞ்சபாண்டவர் ரதம் எனவும் கூறுவர். 90 அடி நீளமும் 30 அடி அகலமும் கொண்ட ஒரே பெரும் பாறையில் தெய்வங்கள், தேவர்கள், மனிதர்கள், விலங்குகள், பறவைகள் போன்றவற்றை உயிரோட்டம் மிக்க புடைப்பு சிற்பங்களாக வடிவமைத்துள்ளனர். இந்த பாறையின் நடுவில் இயற்கையாக அமைந்த இடைவெளி ஒன்று உள்ளது. இதை ஆகாய கங்கை பூமிக்கு வருவதைப் போல வடிவமைத்திருக்கின்றனர். மழைக்காலங்களில் இதன் வழியாக மழைநீர் பாய்ந்து வரும் பொழுது உண்மையிலேயே கங்கை ஓடி வருவது போல இருக்கும். மான் ஒன்று பின்னங்கால்களால் முகத்தை சொரிந்து கொள்ளும் காட்சி, சிங்கம், புலி, அன்னப்பறவைகள், குரங்குகள், யானைகளின் கம்பீர தோற்றம் என மனதை கொள்ளும் சிற்பங்கள் உள்ளன. இந்த பாறையின் வடக்கு பாகத்தில் கண்களை மூடி இரு கைகளை உயர்த்தி உடல் மெலிந்து எலும்புகளும் நரம்புகளும் தெரியுமாறு தவக்கோலத்தில் சிற்பம் ஒன்று காணப்படுவதால் இந்த பாறையை அர்ச்சுனன் தபசு என்று கூறுகிறார்கள். அர்ச்சுனன் தபசு, கடற்கரை கோவில், பஞ்சபாண்டவர் ரதம், ஒற்றைக்கால் யானை, குகைக்கோயில், குகைக்கோயில்கள், புலிகுகை, திருக்கடல் மல்லை, கிருஷ்ணரின் வெண்ணெய்ப்பந்து, கலங்கரை விளக்கம் போன்றவை மாமல்லபுரத்தில் காண வேண்டிய இடங்கள். சிற்பக்கலையில் குடைவரை கோயில்கள், கட்டுமான கோயில்கள், ஒற்றைக்கல் கோவில்கள், புடைப்பு சிற்பங்கள் என 4 வகைகளும் ஒரே இடத்தில் காணப்படும் சிற்ப கலைக்கூடம்தான் மாமல்லபுரம்.